வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா சசிகுமாரின் FREEDOM இந்த படத்தோட திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஈழத்தமிழோட வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தை FREEDOM அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. இந்த படத்தில் இயக்குனர் யாருன்னா சத்யசிவா வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து சசிகுமார், லியோ ஜோஸ் ஆகியவர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, பிரதமர் ராஜீவ் காந்தி அவர் இருக்கிறப்போ வந்து அவர் வந்து திடீர்னு வந்து சில பேர் வந்து தாக்கி வந்து அவர் வந்து வெடிகுண்டு வந்து வெடித்து வந்து மரணமாயிட்டார். இந்த டயத்தில் வந்து விடுதலை புலிகள் வந்து சிவராஜன் மற்றும் சுபா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து தேடுறாங்க. அப்போ வந்து போலீஸால் தேடும்போது வந்து அங்கே வந்து ராமேஸ்வரம் அப்படி இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. அங்கே வந்து இலங்கை வாசிகள்லாம் வந்து இருக்கிறாங்க. அவங்க மேலெலாம் வந்து சந்தேகப்பட்டு அவங்க எல்லாத்தையும் வந்து வேலூர் ஜெயிலுக்கு வந்து கூட்டு வராங்க. கூட்டு வந்து அங்கே வந்து அவங்கள அடி அடின்னு அடித்து ரெண்டு வருஷமாக துன்புறுத்தி பல இது பண்ணுறாங்க. அவங்களாம் எந்த அளவுக்குலாம் வந்து துன்புறுப்படுறாங்க, அவங்களோட ஒவ்வொன்றும் வந்து அந்தளவுக்கு செம்மையாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கொடுமை வலி எல்லாத்தையுமே தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா அண்டர் கிரவுண்டில் வந்து தோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பள்ளம் தோண்டி வந்து ஒரு நாற்பத்தி மூணு பேர் மட்டும் தப்பிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. கடைசியில் வந்து இந்த நாற்பத்தி மூணு பேரும் தப்பிச்சாங்களா, கடைசியில் என்ன ஆனது என்பது அந்த படத்தோட கதை. இந்த படத்தை பற்றி அலசு சொல்ல போனால் கதாநாயகன் சசிகுமார் மற்றும் கதாநாயகி லியோ ஜோஸ் வந்து உள்ளிட்ட எல்லா கதாபாத்திரமும் அருமையாக வந்து சிறப்பாக வந்து நடிச்சிருக்கிறாங்க. இலங்கையை தமிழில் பேசி இலங்கை அகதியாக வரும் சிறப்பாக வந்து நடிச்சிருக்கிறாரு சசிகுமார். அவருடைய நடிப்பே வந்து மெய் செலிக்க வைக்குது. அந்த அளவுக்கு அருமையாக வந்து நடிச்சிருக்கிறாரு. எந்த ஒரு குறையுமே வந்து இந்த படத்தில் சொல்ல முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். வேலூரில் அடித்து வச்சு அங்கே வந்து இளமை த இலங்கை தமிழை வந்து அடு அனுபவிக்கும் கொடுமை கஷ்டம் எல்லாத்தையுமே வந்து அப்படியே வந்து உண்மையாக வந்து சுட்டி காமிச்சிக்கிறாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தில் வந்து ஈழத்தமிழரை சந்திக்கும் பிரச்சனையை வந்து ஏகப்பட்ட நகைச்சுவை காட்சியில் வந்து வச்சுருந்தா கூட இதில் வந்து ஒரு ஜாலியான பொழுதுபோக்கு இல்லாமல் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து சென்டிமெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு இதோட இயக்குனர். ராஜீவ்காந்தி கொலையை வந்து சுற்றி வந்து அகதிகள் முகாமில் இருந்து ஆண்கள் மற்றும் பெண்களை நடத்தும் சித்திரவதையும் கொடுமைகளையும் நம்ம கண்முன்னே அப்படியே வந்து காட்டி வச்சுருக்காங்க. வரலாற்று படமாக வந்து இந்த படத்தை வந்து எடுக்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு இயக்குனர். அவரை வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டி ஆகணும். அவ்வளோ திறமையாக வந்து இந்த படத்தை வந்து வெளியில் விட்டுருக்கிறாரு. படத்தில் வந்து ப்ளஸ்ன்னு சொல்லப்போனால் சிப்ரானின் பின்னணி இசை தான் சொல்ல முடியும். படத்துக்கு வெற்றிக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து உதவி பண்ணிருக்காங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி படம் போலவே இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி போனோம். ஆனால் அது வேறு இது வேறு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு இந்த FREEDOM படம் வந்து அருமையாக வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சென்டிமெண்ட்டு அவ்வளவு கொடுமை வலியை வந்து அப்படியே நம்ம கண் முன்ன வந்து காமிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்தாலே அழுதுருவீங்க. அந்தளவுக்கு வந்து கொடுமைப்படுத்திருக்காங்க இந்த போலீஸ்காரங்க. இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து ஃபைவ்க்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு வந்து ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு மூவி தான் சொல்ல முடியும். சசிகுமாரோட நடிப்பு, லியோ ஜோஸோட நடிப்பு, மற்ற எல்லா அகதிகளோட நடிப்பு, அவங்க வந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சு வெளியில் வந்துருமா அப்படிங்கிற அவங்க துடிக்கிற வேதனை எல்லாமே அந்தளவுக்கு கண் முன்ன வந்து காட்டிருக்காங்க. அந்த படத்தை பார்க்கவே நமக்கே வந்து கண் கலங்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியோட வீக்கெண்டில் போகிறச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து போய் பாருங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.